அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு நம் அனைவருக்கும் நேர்வழியையும் ஈமானும் வழங்கியிருக்கிறான். அதற்காக அவனுக்கே எல்லா புகழும். இன்று நாம் பார்க்க போகிற ஒரு விஷயம் குர்ஆனின் முதல் சூரா, சூரா அல்-பாத்திஹா. இந்த சூராவை நாம் தினமும் பலமுறை ஓதுகிறோம். ஆனால் அதன் ஆழம் என்ன, அதன் சிறப்பு என்ன, அல்லாஹு இதை பற்றி என்ன கூறுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை சஹீஹ் ஆதாரங்களோடு மட்டும் இன்று புரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த சூராவிற்கு பல பெயர்கள் உள்ளன. அல் ஃபாத்திஹா, குரானை திறக்கும் சூரா, உம்முல் குர்ஆன், குரானின் தாய், அஸ் சப் அல் மசானி, 7 வசனங்கள் மறுபடியும் மறுபடியும் ஓதப்படுபவை. முழு குர்ஆனின் உள்ள தௌஹீத், துஆ, மறுமை நம்பிக்கை, வழிகாட்டல் அனைத்தும் இந்த 7 வசனங்களில் அடங்கியுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறினார்கள், சூரா அல் ஃபாத்திஹா ஓதாத தொழுகை இல்லை, தொழுகையே இல்லை என்று. இதனால் ஃபாத்திஹா தொழுகையின் உயிர், அதன் மையம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அபூ ஹுரைரா ரலி அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, அல்லாஹு கூறினான், நான் தொழுகையை எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் பிரித்திருக்கிறேன். நாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னால் அல்லாஹு என் அடியான் என்னை புகழ்ந்தான் என்கிறான். அர் ரஹ்மானிர் ரஹீம் என்றால் என் அடியான் என்னை பாராட்டினான் என்கிறான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்றால் இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் என்கிறான். இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், இது வெறும் வசனம் அல்ல, இது ஒரு துவா. தினமும் இது குறைந்தது 17 முறை நாம் நேர்வழிக்காக அல்லாஹ்விடம் கேட்கிறோம். இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மனிதன் வழி தவற மாட்டான் என்று உலமாக்கள் சொல்லப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஒரு மனிதன் கடுமையாக நோயால் பாதிக்கப்பட்ட போது ஒரு சஹாபி அல்லாஹுவை நம்பி சூரா அல் ஃபாத்திஹாவை துவாவாக ஓதினார். அல்லாஹுவின் அனுமதியால் அந்த மனிதன் குணமடைந்தார். இந்த சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லப்பட்ட போது அந்த செயலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்புக்கொண்டு உறுதி செய்தார்கள். இங்கே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், குணம் கொடுக்கிறவன் அல்லாஹு மட்டும்தான், ஃபாத்திஹா ஒரு காரணம் மட்டுமே. அன்பான உறவுகளே, சூரா அல் ஃபாத்திஹா ஒரு சூரா மட்டுமல்ல, இது ஒரு துவா, இது ஒரு உரையாடல், அது ஒரு வழிகாட்டி. இதை புரிந்து நிதானமாக உணர்ந்து ஓதினால் நம் தொழுகையும் நம் வாழ்க்கையும் மாறும். அல்லாஹு நம் அனைவரையும் சூரா ஃபாத்திஹாவை புரிந்து ஓதுகிறவர்களாக ஆக்குவானாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் குர்ஆனின் பாதையில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.